பழசையெல்லாம் மறந்துட்டியா ராதா?
அதையெல்லாம் மறக்க முடியாம தான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, அப்ப என் கூட வா. உங்ககிட்ட மனசு விட்டு நிறைய பேசணும். ராதா.
ராஜா, நான் பிரஸுக்கு போய் ரிப்போர்ட்ஸ் எழுதணும்.
அதெல்லாம் அப்புறமா எழுதிக்கலாமே.
இப்பதான் புதுசா சேர்ந்திருக்கேன். I'm sorry.
Jana sir, நான் தான் விக்கி பேசுறேன். நீங்க ராத்திரி பகல் எந்த நேரம்னாலும் வரலாம். இது உங்க வீடு மாதிரி.
நாம என்ன கோயிலுக்கா போறோம்? பட்டு புடவை கட்டிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு தலையில பூ வச்சுக்கிறதுக்கு. நீ சீட்டை போடுறீ.
ஏ நாய்களா, குலைக்காதீங்கடி. உங்களே இல்ல சார், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை.
இது போலீஸா?
அடுத்தவங்க பேச தானே
இந்த இடத்துல அந்த வேலை நடக்குதுன்னு எந்த போலீஸுக்கும் தெரியாது. நீங்க தைரியமா வரலாம்.
எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டான்.
சரி சரி, நானே ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு வந்துடுறேன்.
எப்ப பார்த்தாலும் இப்படி தாண்டி.
ஆமா ஆமா, அதே பறவை தான்.
என்னமோ கொஞ்ச நேரம் ஜாலியா விளையாடி புட்டு போகலாம்னு வந்தா ஒரே வேதாந்தம் பேசுறாங்க. ஏனுங்க காசை கொடுத்து புட்டு காதல் பண்ண வந்தானுங்களா இல்ல காலட்சேபம் கேட்க வந்தானுங்களா?
ஏனுங்க என்னாச்சு?
மேல ஒரு பொண்ணை அனுப்புறீங்கல்ல, அவன் நான் சொல்றதையெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கேவலம் இந்த அல்ப சந்தோஷத்துக்காக ஏனுங்க நாய் மாதிரி அலையுறீங்க அப்படின்னு என்ன பார்த்து கேட்கறாங்க.
அவ கிடக்குறா கழுத. நீங்க மேல போங்க, வேற ஆள் அனுப்புறேன்.
வேண்டாங்க,
உங்க மாதிரி வாடிக்கைக்காரங்க திருப்தி இல்லாம போனா என் பிசினஸ் பாதிக்கும். பிளீஸ்.
கைய விடுங்க. இனிமே இந்த இடத்துல அடி எடுத்து வைக்க மாட்டேன். எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குதுங்க.
அட போயா, கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு கள்ளத்தனமா குச்சி நுழையிற காளி பசங்களுக்கு கௌரவம் வேற கௌரவம். மூஞ்ச பாரு.
சரிதான் போடி.
சதா போடா.
ஏய், என் எதிரிலேயே என் கஸ்டமரை இன்சல்ட் பண்றியா கழுத? போடி. எங்க அந்த நாய்? ஏண்டி வந்த வாடிக்கைக்காரங்கிட்ட உபதேசமா பண்ற பெரிய பத்தினியா நீ?
பத்தினியாதான் நான் இந்த பாழ ஊருக்கு வந்தேன். உன் பார்வையில பட்டதுக்கு அப்புறம் தான் நான் வேசியானேன்.
நீயா தேடி இங்க வந்து விழுந்த?
ஆமாயா, வேலை தேடி தர கம்பெனின்னு பேப்பர்ல நீ விளம்பரம் பண்ணியிருந்த. அதை பார்த்து உண்மை நம்பி ஊரை விட்டு வந்து நாங்களும் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டோம்.
என்னது,
இனிமே இந்த மாதிரி வக்கர புத்தி உள்ளவனுக்கு வந்தா நானே அவனை செருப்பால இருப்பேன்.
எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி சொல்லுவ? சொல்லுவியாடி? சொல்லுவியா? சொல்லுவியாடி? இவ்வளவு துணிச்சல் உனக்கு. என்ன செய்யறேன் பாரு.
ஏன் அவளை அடிக்கிற?
ஏய் விடு. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவளை குத்தி கொன்னுருவேன்.
விக்கி,
நான் இங்க திங்கிறது ஏன் சோறு, அதை மறந்துட்டு என்ன ஏத்து பேசுதுங்க.
எங்களுக்கு நீ ஒண்ணு சும்மா சோறு போடல, எங்க சரீரத்தை வித்து நீ சாப்பிடுற.
வாடி என் புது பத்தினி, நீ இவளுக்கு வக்காலத்து வாங்குறியா? பசி பட்னி பறந்து போனதும் பத்திரித்தனம் வந்துருச்சா? ஏய், சாயங்காலம் 5 மணிக்கு வெளியில போகணும், தயாராயிரு.
எங்க
ரெயின்போ ஹோட்டலுக்கு ஜனா உனக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு.
ஜனா? நான் வரமாட்டேன், வேற யாராவது கூட்டிட்டு போ.
அவருக்கு நீதான் வேணுமா?
மனுஷனாவ சுத்த சோதா. அவன் பொண்ணுங்களை கூப்பிடுறது இன்பத்துக்காக இல்ல, இம்சப்படுத்துறதுக்கு. தேன் எடுக்க முடியாம கல்லால் அடிச்சு கூட்ட ஒடிச்சு வேடிக்கை பாக்குற மிருகம்.
ஏண்டி கட்டுக்கட்டா நோட்டு கட்ட வீசுறாரே, அது கசக்குதோ?
அந்த நோட்டு கட்ட நீயே கட்டிட்டு அழு.
அன்னைக்கு குடல் காஞ்சு போய் வந்த உன் குடும்பத்தை காப்பாத்த சொல்லி கும்பிட்டு அழுத, இன்னைக்கு கொழுத்து போய் பேசுற இல்ல?
உன் பாஷையிலே சொல்றேன், பாழா போனதுக்கு அப்புறம் நான் உன்னை பத்தினி வேஷம் போடல. அழிஞ்சது அழிஞ்சாச்சு. வேற யாரா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த ராட்சசன் கிட்ட மட்டும் வேண்டாம். சோதா பையன் சுருட்டால சுட்டே சித்திரவதை பண்ணுவான். இத பாரியா.
மாட்டை வாங்குறவன் சூட்டையும் போடுவான், கொம்பையும் தீப்பான். சாயங்காலம் 5 மணிக்கு ரெடியா இருக்கணும். இல்ல நான் பேச மாட்டேன், தான் பேசும்.
Excuse me.
S,
கணித மேதை சகுந்தலா தேவி இங்க தானே தங்கியிருக்காங்க?
ஆமா.
நான் சமுதாயம் பத்திரிகையிலேருந்து அவங்கள இன்டர்வியூ பண்ண வந்திருக்கேன். எந்த ரூம்ல இருக்காங்க?
அவங்க 301ல இருக்காங்க.
ஓ,
ரூம்ல இல்ல, வெளியே போயிருக்காங்க. இப்போ வந்துருவாங்க. Please be seated.
Thank you.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. <laughs> ஓ <laughs> oh, come on come on my dear love bird. <laughs>
Sir, நீங்க கேட்ட அதே பறவையை கொண்டாந்துட்டேன்.
தெரியும் தெரியும், எனக்காக நீ எல்லாம் செய்வேன்னு தெரியும். <laughs> மீனா குட்டி, நான் சொல்றதெல்லாம் நீ செஞ்சா நீ கேட்கறதெல்லாம் நான் கொடுப்பேன். <laughs> இரு, முதல்ல அவனுக்கு கொடுத்துட்டு வர்றேன்.
மீனாவோட தான் ஏற்கனவே உங்களுக்கு ரொம்ப பழக்கமாச்சே. உங்க ஆசைப்படிலாம் நடப்பா, நானும் சொல்லியிருக்கேன்.
இந்தா குடி குடி, நிறைய இஷ்டத்துக்கு ஏத்திக்கோ.
கண்டேன் கண்டேன் அழகை கண்டேன். குடி.
எனக்கு வேண்டாம்,
எனக்கு வேணும்,
எனக்கு பிடிக்காது,
எனக்கு பிடிக்குது.
ப்ளீஸ் வேண்டாம்,
ஆபரேஷனுக்கு முன்னால மயக்க மருந்து கொடுக்கறது இல்ல, அதே மாதிரிதான் இதுவும்.
எனக்கு வாந்தி வரும்.
குடி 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 குடி. பூரா குடி. Good girl. கட்டில் மேலே நில்லை நிலை. Get up. ஒன்னொன்னா காட்டு. காலு அப்.
மிஸ்டர் பாலன், நாம தேடிட்டு இருக்கமே கஞ்சா ஆபின் கடத்தல் பண்ற ஜனா, அவன் இப்ப ரெயின்போ ஹோட்டல்ல இருக்கிறதா வயர்லெஸ் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. Come on, let's go.
Vicky, என்ன காப்பாத்து விக்கி. போல சொல்றா.
சார், இந்த விளையாட்டு மட்டும் வேண்டாம்.
இதெல்லாம் ஜாலிடா. இந்தா இத வாங்கிட்டு போடா கண்ணா.
Thank you sir, thank you sir. உங்க இஷ்டப்படி என்ன வேணாலும் செய்யுங்க.
Excuse me, Jana எந்த ரூம்ல தங்கியிருக்காரு?
Yes, 1 minute. Sanjana கொஞ்சம் பார்த்து சொல்லுமா. 419 sir.
Thank you. Balan, Jana மாடிப்படி வழியா தப்பிச்சிடாம பாத்துங்க. நான் லெஃப்ட்ல போறேன்.
ஹலோ,
Mister Jana, police.
போலீஸா? ஆஹா.
இதை பார், இதை பார். யார் நீ? எங்கிருந்து வந்த? சொல்லு, எங்கிருந்து வந்த?
நான்
எங்கிருந்து வந்த சொல்லு.